மகாபெரியவாளை சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் kanji புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டிம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. மகாபெரிவாளே சரணம். மகாபெரிவாளோட மகிமைகளை சொல்கிறதுக்காக ஆரம்பித்த இந்த சேனல் அப்பப்போ வேறு சில நல்ல விஷயங்களையும் தொட்டுட்டு மறுபடியும் மகாபெரிவாளோட ட்ராக்லேயே வருது. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மகாபெரிவாளுக்கு தெரியாத எதுவுமே இல்லை, பின்னாடி வரப்போகிறது முன்னாடி சொல்லுவா, அந்த மாதிரி ஏராளமான அனுபவங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதில் ஒன்று, ஜனாதிபதியாக ஆர். வெங்கட்ராமன் அவர்கள் இருந்த தருணம். அவர் மகாபெரிவாளோட அத்தியந்த பக்தர். அவர் ஒரு முறை ஆதிசங்கர ஜெயந்தியை முன்னிட்டு ஜனாதிபதி போஸ்டிங்கில் இருக்கும்போது ஆதிசங்கர ஜெயந்திக்காக அவர் ஒரு சிறப்பு செய்தி பேசியிருந்தார். அது பேசியிருந்தோடு இல்லாமல் அந்த கேசட்டை, அவர் பேசின கேசட், அப்போல்லாம் இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் கிடையாது, அந்த கேசட்டாக இருக்கிறத பெரியவாளோட அனுகிரகத்துக்காக அனுப்பிச்சி வச்சுருந்தார் மடத்துக்கு. அதை வாங்கிட்டு அதை இன்னதுன்னு தெரிஞ்சுண்டு ஸ்ரீகாரியம் பெரியவாள்கிட்ட விஷயத்தை சொன்னார். இந்த மாதிரி ஆர். வெங்கட்ராமன் அவர்கள் பேசின செய்தி ஆதிசங்கரை பற்றின குறிப்புகள் இதில் இருக்குது அப்படின்னு கொடுத்தார். அப்போ பெரியவா அதை பார்த்து தொட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சொன்னால், இதை அப்படியே இதுவாக பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொன்னான். சிறு குறிப்பு மாதிரி அந்த ஸ்பீச்சோட கண்டென்ட்டை ஒரு இதுவாக எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னான். அப்போ ஸ்ரீகாரியம் சொன்னால், அது சாதாரண விஷயம் இல்லை, அவர் பேசுகிறத அந்த ஸ்பீடை அதை கேட்டு அதை ஷார்ட் ஹேண்டில் எடுத்துக்கிட்டு அப்புறம் அதை மொழிபெயர்ப்பு வேறு பண்ணணும் தமிழில், அப்போ தானே எல்லாருக்கும் போய் சேரும், அவர் இங்கிலீஷில் போட்டிருந்ததுன்னு. அதனால் பெரியவா, உனக்கு இப்போ என்ன ஒரு மொழிபெயர்ப்பாளரும் சுருக்கெழுத்தாளரும் வேணுமா அப்படின்னார். ஆமாம் பெரியவா, ஏன்னா இது உடனே செய்யணுங்கிறா பெரியவா. ஆமாம் பெரியவா அப்படிங்கிற. சரி, ஒரு அரை மணி நேரம் போயிடுச்சு கூப்பிட்றேன் போ அப்படின்ட்டு. கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு கார் இறங்கிட்டு அதுலேருந்து ரெண்டு தம்பதிகள் இறங்கினா. கூட்டம் எல்லோரும் தரிசனம் பண்ணின்னு இருக்கா. அப்போ பெரியவா அவாக்க டேர்ன் வரும்போது ஸ்ரீகாரியத்தை கூப்பிட்டு அனுப்புகிற. அப்போ அவள் டேர்ன் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுக்க சொல்கிறா பெரியவா. யாருக்காவது அந்த கூட்டம் இருக்குது, யாருக்காவது அந்த மாதிரி சுருக்கெழுத்து தெரிஞ்சவா, இங்கிலீஷ்லேருந்து மொழிபெயர்க்க தெரிஞ்சவ யாராவது இருந்தால் முன்னாடி வாங்கோன்னு சொல்லுன்னு சொல்கிறார். சிப்பந்தி அதே மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறார். கொடுத்ததும் கரெக்டாக இந்த ரெண்டு தம்பதிகளோட கணவன்மார்கள் ரெண்டு பேர், இந்த ரெண்டு ஆண்கள் மட்டும் முன்னாடி வரா. இதை சாக்கிட்டு அந்த பெண்களும் முன்னாடி வரா. அவள் ஒரு ஓரமாக பெண்கள் நிற்க, இவா ரெண்டு பேரும் பெரியவாள்கிட்ட நமஸ்காரம் பண்ணதும், உங்களுக்கு இந்த சுருக்கெழுத்து இது தெரியும் இல்லையா, மொழிபெயர்க்க தெரியும் இல்லையா, ஆ அப்படின்னு தலையாட்டுறா. உடனே ஸ்ரீகாரியத்தை வர சொல்கிறார். அவர் வந்ததும் பெரியவா வாழ்கிட்ட இவா ரெண்டு பேரையும் வச்சுண்டு அது என்ன காரியமோ அதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுற. இவா வரப்போகிறா அப்படிங்கிறது பெரியவாளுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சுட்டா தான் அரை மணி நேரத்தில் சொல்கிறேன்னு சொன்னது. இப்போ அவள் அரை மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி போய் அதை நீங்கள் பண்ணிட்டு வாங்கோன்னு அனுப்பிச்சுட்றேன். இப்போ அந்த பெண்கள் வந்து மனநிலை எப்படின்னா, பெரியவாளோட தரிசனம் பக்கத்தில் இருந்து ரொம்ப நேரம் கிடைக்காதா அப்படின்லாம் தாபப்பட்டுண்டு ரெண்டு பேரும் நிறையா அதை பற்றியே பேசிகிட்டே வந்தவா. அவளுக்கு இப்போ என்ன ஓரமாக நின்றுட்டு பெரியவாளை பார்த்துட்டே இருக்கா. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆச்சு. ஏன்னா டேப் ரெக்கார்டரை ஃபுல்லாக கேட்டு உள்வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து ப்ராசஸ் ஆக ஆக அதை சுருக்கெழுத்து எடுத்துக்கணும். அது முழுக்க முடித்து அதை வந்து இவர் மொழிபெயர்ப்பு பண்ணணும். அது வரைக்கும் இவரும் வெயிட் பண்ணணும். எல்லா மக்கள் அரை மணி ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆச்சு. இப்போ என்னாச்சு, மத்தியானம் சாப்பாட்டு வேலை ஆகிடுத்து, 1:30 மணி ஆகிடுத்து. அது வரைக்கும் இந்த பெண்கள் நினச்ச மாதிரியே அவளை பக்கத்தில் இருந்துட்டு பெரியவாளை அவள் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறதெல்லாம் பார்த்து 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 சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான அவள் வேண்டின்ற மாதிரி அவளுக்கு அந்த சந்தர்ப்பம் அவளுக்கு கிடச்சிது. இப்போ இவா ரெண்டு பேரும் போனவா அது மொழிபெயர்ப்பும் முடிஞ்சு அதில் தப்பெல்லாமும் திருத்தி சிறிகாரியத்தோடு அங்கேருந்து வரா. வந்ததும் வேலை முடிஞ்சிருத்து அப்படின்னதும் சரி நீங்கள் சாப்பிட்டுட்டு மேற்கொண்டு என்ன ஆகணுமோ பார்த்து செய்யலாம், சாப்பிட்டுட்டு வாங்கோன்னு அடுத்து பிரசாதமும் அவளுக்கு அனுகிரகமாகுது. அவள் சாப்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா அவளை அழைச்சிண்டு இங்கே நீங்கள் இதை வந்து எவ்வளோ தூரம் இதை வந்து பிரிண்ட்டு பண்ணி, அதையும் அந்த ஆக்ஞையும் கொடுக்குறா பெரியவா, இதை எவ்வளோ தூரம் பிரிண்ட்டு பண்ணி எல்லாருக்கும் போய் சேர முடியுமோ அவ்வளவுக்கு ஏற்பாடு பண்ணணும். கேட்க கேட்க வேணும் வேணுங்க. ஏன்னா அது வந்ததுக்கு அப்புறமா பெரியவா அதை தப்பு திருத்துறாளும். அதை எடுத்து வச்சுக்கிண்டு அதில் என்னென்ன வந்து ஏதாவது 1 2 பிழை இருந்ததுன்னா ஏதாவது மாற்றணும்னா அந்த கண்டென்ட்டில் என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் அதை மாற்றி அதை சரி பண்ணி எப்போ சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா அவ்வளவு நேரம் அவளோட டிவோட் பண்ணி அதில். ஏன்னா பெரியவா ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு, எதுவுமே ஒரு தவறாக வெளில போகக்கூடாது, ஒரு வார்த்தை தப்பாகிடக்கூடாது, பேசுகிறதுலேயே அவ்வளோ கவனமாக இருக்கிறவர் அதை செஞ்சு கொடுத்து அனுப்புகிறார். அதை வந்து எவ்வளோ தூரம் அதை பிரிண்ட்டு பண்ணி அனுப்ப முடியுமோ எல்லாருக்கும் போய் சேரணும், கேட்குறவாளுக்கெல்லாம் இல்லைங்காமல் விநியோகம் பண்ணு அப்படின்னு அந்த ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்கிறது, யாருமே பெரியவா இன்னொன்று என்னென்னா நம்மளால் என்ன முடியுமோ அதான் செய்ய சொல்லுவாள். யாருக்கும் குருவித்தரில் பணங்காய் வைக்கிற மாதிரி இதை அதை பண்ண சொல்லணும். அப்படி ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தா கூட அவளுக்கு ஏதாவது வேறு சோர்சஸில் அவளுக்கு அந்த ஃபினான்ஷியல் எய்டையும் அவர் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவார். அந்த மாதிரி இப்போ இவாளுக்கு இது தகுதியான நபர்கிட்ட கொடுத்து இதை நீ வந்து எவ்வளோ தூரம் அதை செய்ய முடியுமோ அதை விநியோகம் பண்ணுன்னு சொன்னதாக பார்க்குறோம். அவருக்கு தெரியாதும் கிடையாது, சர்வவியாபி. நம்மளாம் அவளோட குருவாக அடைஞ்சதுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது கொடுத்து வச்சுருக்கணும். மகாபெரிவாளை சரணம்.